கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, மூடன் யார்? மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினொன்று. ஒரு முறை பேருந்தில் பயணமே செய்யாத ஒரு கிராமவாசி முதன் முதலாக பேருந்தில் பயணம் செய்தான். அவன் ஓட்டுநரின் இருக்கை அருகில் உள்ள ஒரு இருக்கையில் அமர்ந்திருந்தான். ஓட்டுநர் கியர் மாற்றுவதற்காக நீண்ட கம்பியை அடிக்கடி பலமாக ஆட்டுவதை அந்த கிராமத்துவாசி பார்த்து கொண்டே வந்தான். ஓட்டுநர் எதற்காக இதை ஆட்டுகிறார் என்பது அவனுக்கு தெரியாது. இடையில் இருந்த ஒரு ஊரில் பேருந்து நிலையத்தில் வண்டியை நிறுத்திவிட்டு டீ குடிப்பதற்காக இறங்கி சென்றார் ஓட்டுநர். மீண்டும் வந்து வண்டியில் ஏறி ஸ்டார்ட் செய்ய கியரை தேடினார். அதை காணாமல் திடுக்கிட்டு போய் அங்குமிங்கும் நோட்டமிட்டார். அவர் தேடுவதை அறிந்த கிராமவாசி தன் சீட்டுக்கு அடியில் வைத்திருந்த கியர் கம்பியை எடுத்து கொடுத்தாராம். மிகுந்த எரிச்சலுடன் ஓட்டுநர் கிராமவாசியிடம், இதை நீ ஏன் எடுத்தாய் என்று அதட்டினாராம். கிராமவாசி அமைதியாய் சொன்னானாம், நீங்கள் நீண்ட நேரமாக அந்த கம்பியை பிடுங்க முயற்சி செய்தும் அது உங்களால் முடியாமல் போனதை பார்த்தேன். அதனால் இரக்கப்பட்டு பிடுங்கி வைத்து உதவிய என்மேல் ஏன் கோபப்படுகிறீர்கள் என்று கேட்டாராம். கிராமவாசியின் பதிலை கேட்ட ஓட்டுநர் தலையில் அடித்து கொண்டு உட்கார்ந்து விட்டாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, மூடன் யார் என்பதை வேதவசனம் அழகாக கற்றுக் கொடுக்கிறது. மூடன் தன் உள்ளத்தையெல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான் என்று கூறுகிறது. ஆம், மூடன் தனக்கு எல்லாம் தெரியும் என்பதை அநேக நேரம் வெளிப்படுத்துகிறவனாய் இருக்கிறான். ஆனால் ஞானியோ அப்படியல்ல என்று பார்க்கிறோம். வேதத்திலும் சாலமோன் ஞானி ராஜாவாக தாவீது இடத்தில் அரியணையில் அமரும்போது ஆண்டவரிடம் இவ்வாறு சொல்லுகிறார், நான் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். தனக்கு ஒன்றும் தெரியாது என்று அமைதியாய் இருப்பவனே ஞானி. எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லுபவன் மூடனாக காணப்படுகிறான். போக்குவரவு என்றால் நான் போகிற வழியில் மீண்டும் வந்து சேர்வேனா என்று வழி தெரியாத சிறு பிள்ளை என்று சொல்கிறான். தன்னால் எதுவும் தெரியாது என்ற நிலைமையில் இருக்கும்போதுதான் அவன் ஒரு சிறந்த ஞானியாய் கற்றுக்கொள்கிறான். எனக்கு எல்லாம் தெரியும் என்று இருக்கும்போது அவன் தனது மூடத்தனத்தை வெளிப்படுத்துகிறவனாய் காணப்படுகிறான் என்பதை வேதம் காட்டுகிறது. ஆகவே நாம் சிந்தித்து செயல்படுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த உலகத்தில் ஆண்டவரே, நாங்கள் எதையும் அறிந்து கொள்ளாமல் எல்லாம் தெரியும் என்ற நிலைமையில் இல்லாதபடி ஆண்டவரே, நாங்கள் அறிய வேண்டியவற்றை ஞானமாய் அறிந்து கொண்டு பேசுவதற்கு நாங்கள் தாமதமாயும் ஆண்டவரே எல்லா காரியங்களையும் ஆராய்ந்து அறிந்து செயல்படுவதற்கு எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்துடலும் அப்பா. மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான் என்பது போல தெரியாத காரியங்களில் தவறாக நாங்கள் ஈடுபடாதபடி எங்களுக்கு நீர் கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட நல்ல ஞானத்தை இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.